எல்லார் வீட்லயும் கேலண்டர் இருக்கும். கேலண்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். புதன்கிழமை ராகுகாலம் 12 to 1:30 எழுதிக்கிங்க. மதியம் புதன்கிழமை அன்று மதியம் 12 to 1:30க்குள்ள ராகுகாலம் வரும். அந்த டைம்ல உங்களுடைய கடனின் ஒரு பகுதியை அடைக்கலாம்.
என்ன?
12 to 1:30. அதாவது புதன்னா திரும்ப திரும்ப பண்றது. நீங்க புதன்கிழமை என்ன விஷயத்த பண்ணீங்கன்னாலும் ரெண்டு தடவை பண்ற மாதிரி இருக்கும். ராகு காலங்கிறது ரிவர்ஸ், அது பின்னோக்கி போறது. அப்ப கடனை அடைக்கணும், 1 லட்ச ரூபா இருக்கிற கடன் குறையணும் அப்படின்னா அந்த இடத்துல கடன் அடைக்கிறதுக்கும் அதுதான். நகையை போய் சின்னதா ஒரு 5000 ரூபாய் கட்டிட்டு இருந்தீங்கன்னா போதும். நீங்க நகையை திருப்பணும்னு அவசியமே இல்லை. 1 லட்ச ரூபாய்க்கு வச்சிருக்கீங்க, போய் அசலுக்கு போய் ஒரு 5000 ரூபாய் அசலுக்கு சேர்த்திட்டு வந்தீங்கன்னா போதும். முடிஞ்சா நகையை திருப்பலாம். இதுதான் வார வாரம் வருது.
12 1:30க்குள்ளே.
புதன்கிழமை ராகு காலத்துல நகையை அடமானம் வைத்த நகையை மீட்க சிறப்பு. மீட்ட நகையை அப்படியே போடக்கூடாது. ஓகேங்களா? மீட்ட நகையை அப்படியே போடக்கூடாது. அதுக்கு தான் அடுத்த பரிகாரம் சொல்ல போறேன். நிறைய பேர் பண்ற தப்பு என்னன்னா, ஒரு நகை அவசரத்துக்கு வைப்பாங்க, அதை வச்சு வாங்கிட்டு வந்தோடனே அப்படியே மோதிரமா போட்டுக்கிறது, அப்படியே செயினா போட்டுக்கிறது போடுவாங்க. என்னைக்குமே அது தீட்டு. அவங்க நிறைய விஷயம் பண்றாங்க. ஏன்னா நகை அடகு கடை கஸ்டமரே நமக்கு நிறைய பேர் இருக்காங்க. அவங்க என்னென்ன ஃபார்முலா யூஸ் பண்ணான்னு இப்ப வெளியே சொல்ல முடியாது. ஆனா அந்த அளவுக்கு அவங்க அதுக்கு சொல்றது நாங்க தான். அவங்களுக்கு கஸ்டமர் வரணுங்கிறதுக்கு சொல்றது நாங்க தான், மீட்கணுங்கிறதுக்கு நாங்க தான். ரகுவரன் சொல்றவர் நீங்களே வைப்பீங்களா, நீங்களே எடுப்பீங்களா, அந்த மாதிரி யார் எங்களை தேடி வராங்களோ சொல்லணும் அப்படின்னு. அப்ப அவங்க மீட்க கூடாத மாதிரி பண்ணுவாங்க. அதான் நம்ம பண்ணிக்கிற விஷயம் என்னன்னா, அடமான வச்ச நகையை மீட்டுட்டு வர்றீங்கல்ல, மீட்டுட்டு வந்தாலே நைட்டு போடக்கூடாது. நைட்டு நேரத்துல ஒரு சின்ன மண் சட்டி எடுத்துக்கங்க. ஓகே, தேவையான பொருள் சின்ன மண் சட்டி எடுத்து ஃபுல்லா திருமஞ்சள் கொட்டி வச்சுக்கோங்க. திருமஞ்சள், மஞ்சள் தூள் வேற, திருமஞ்சள் வேற,
திருமஞ்சன பொடி.
திருமஞ்சன பொடி அதை ஃபுல்லா கொட்டி வச்சுக்கிறீங்க. 3 விராலி மஞ்சள் அதுக்குள்ள வச்சுக்கிறீங்க.
நாட்டு மருந்து கடையில.
நீங்க ஒரு மோதிரம் திருப்பிட்டு வந்தாலும் சரி, ஒரு நகை திருப்பிட்டு வந்தாலும் சரி, நைட்டு வந்ததுக்கு அப்புறமா பன்னீர்ல வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த மண் சட்டிக்குள்ள அந்த திருமஞ்சள் பொடிக்குள்ள நகையை போட்டுடணும். நகையை ஃபுல்லா போட்டுட்டு அதை கொண்டுட்டு போய் அப்படியே நைட்டு நீங்க படுக்கும் போறதுக்கு முன்னாடி உங்க வீட்டு சாமி ரூம்ல வச்சு நல்லா கதவை லாக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்க வீட்டு ரூம்குள்ள வீட்டு விராலி மஞ்சள் 3ங்க, திருமஞ்சன பொடி 10 பவுன் திருப்பிட்டு வந்தா அதுக்கேற்ற சட்டி வாங்கிக்கோங்க.
3 விரலி மஞ்சள்.
ஒரு பவுன் வாங்கிட்டு வந்தா அதுக்கேற்ற சட்டி வாங்கிக்கோங்க.
அதுல மூணையும் போட்டு
ஆமா, பொருள் நகையை போட்டுடணும். நகையை ஒரு பன்னீர்ல வாஷ் பண்ணிட்டு அந்த நகையை வந்து மஞ்சத்தூளுக்குள்ள போட்டுடணும், திருமஞ்சன பொடிக்குள்ள போட்டுடணும்.
பன்னீர் வாசம்.
ஒரு இரவு வச்சதுக்கு அப்புறமா அடுத்த நாள் அதை எடுத்து நீங்க பயன்படுத்துறீங்கன்னா திரும்ப அந்த நகை அடகுக்கு போகாது. திரும்ப அந்த நகை அடகுக்கு போகாம நம்மளுக்கு பாதுகாப்பா இருக்கும், நம்ம கூடவே இருக்குங்கிறதுக்காக தான் அந்த பரிகாரம். பூஜை
இது வந்து சாமி முன்னாடி வச்சுக்கணும்.
பூஜை பண்ணிட்டு போட்டா இன்னும் நல்லது. இந்த நகை பெற கஷ்டப்பட்டு நாங்கள் திருப்பி இருக்கோம், மீண்டும் இது அடகு கடைக்கு போகக்கூடாது சாமின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நகை சேர அல்லது பணம் சேரன்னு கூட எழுதிக்கிங்க. ரெண்டுக்கும் பரிகாரம் ஒண்ணுதான். பச்சை.